அனைவருக்கும் வணக்கம். palani rithi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்னதுன்னு பார்க்க போகிறோம்னா சிக்கன் கிரேவி தாங்க. இந்த நான் செய்கிற மாதிரி நீங்கள் செய்யுங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கூட பிள்ளைங்க கேட்காது, இந்த கிரேவி தான் விரும்பி கேட்பாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு என்னென்ன பொருள்னு பார்ப்போமா? ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க. அடுத்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரிச்சு வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் chicken sixty five, chicken masala இந்த பொடியை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து என்னன்னா சிக்கனை வந்து நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து நல்லா கறியாக தான் இருக்கணும், எலும்பு இல்லாமல் கறியாக எடுத்து வேக வச்சுக்கோங்க. தண்ணி தண்ணி அதிகமாக விட்டு வேக விடாதீங்க, கொஞ்சோண்டு விட்டு வேக விடுங்க. இல்லாட்டா தண்ணி இது அதிலே இருக்கும், சிக்கன்லேயே தண்ணி விட்டு தான் இருக்கும். அதனால் அந்த அளவு கூட போதும். அப்புறம் ஒரு வடைச்சட்டியில் எண்ணெயை ஊற்றி கடுகு சீரகம் போட்டு நல்லா வெங்காயத்தை வந்து நல்லா வதக்குங்க. பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்கின பிறகு சின்ன வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா அரைச்சி மிக்சி மிக்சி ஜாரில் அரைச்சி இந்த இதில் விட்டு அதையும் நல்லா வதக்குங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு விழுது அந்த இதையும் என்னென்னா பேஸ்ட் மாதிரி அதையும் அரைச்சி அதையும் போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கி பச்சை வாசனை வாடை போகிற அன்றைக்குமே நல்லா வதக்கணுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்து மசால் கொஞ்சம், சிக்கன் சைஸ் வீட்டு மசாலா நான் போடுறது வந்து வீட்டு மசாலா கொஞ்சம், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி வந்து கூட கொஞ்சம் நல்லாவே போட்டுக்கோங்க. இதுதான் நல்லா டேஸ்ட் இருக்கும். அடுத்து வந்து சிக்கன் மசாலா வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா இது வந்து எண்ணெய் நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த எண்ணெய் வந்து என்னென்னா திரிஞ்சு வருங்க. அந்த திரிஞ்சு வரண்டிக்கு நம்ம என்ன செய்யணும்னா நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் ஒரு த லைட்டாக தட்டு கூட போட்டு மூடி வைங்க. இல்லை தட்டு இல்லாமல் அப்படியே வைங்க. கொஞ்சம் நல்லா என்னன்னா எண்ணெய் திரிஞ்சு வரும். கொஞ்சோண்டு வந்து நான் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா அந்த எண்ணெய் திரிஞ்சு வர்றதுக்காண்டி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா இது பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சோண்டு தான் தண்ணி ஊற்றணுங்க. ஏன்னா எண்ணெய் திரிஞ்சு வர்றதுக்காண்டி தான். ஏன்னா இந்த மசால் நம்ம எல்லாமே அரைச்சி ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இது பச்சை வாசனை இல்லாமல் மசால் வாடை இல்லாமல் இருக்கிறதுக்காண்டி கொஞ்சம் நல்லா எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரும். நிறையா பப்புள்ஸ்களாக வரும். பப்புள்ஸ்க்கு வந்தோடனே தான் நம்ம என்ன செய்யணும்னா குக்கரில் வேக வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கறியை வந்து இதில் வந்து போடணுங்க. நான் மூடி வச்சு இது பண்ணியிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ அந்த இது வந்து எவ்வளோ பப்புள்ஸ் வருதுன்னு பார்த்தீங்களா. இதுக்கு அடுத்து வந்து என்ன செய்யணும்னா நம்ம வேக வச்ச சிக்கன் கறியை வந்து அந்த இதில் போட்டு இருக்கணும். போட்டு எடுத்தோடனே நம்மளுக்கு எவ்வளோ கலர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக இருக்கும்னு பாருங்கள். கடைசியாக வந்து கொத்தமல்லி இலை வந்து கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் தாளித்து அப்படியே இதில் ஊற்றிடுங்க. கொத்தமல்லி இலையை வந்து தாளிக்காமல் சும்மா அப்படியே போட்டுருங்க. கருவேப்பிலையை வந்து தாளித்து கடுகும் த கருவேப்பிலையும் தாளித்து இதில் ஊற்றுங்க. இதை சாப்பிட்டு பாருங்கள், வெரி டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். palani rithi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இது எப்படி இருந்துச்சுன்னு, சிக்கன் பொரியல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.